கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோபு 7வது அதிகாரம் 1வது வசனம். பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ என்று சொல்லி இங்கே நாங்கள் வசனத்திலே பார்க்கிறோம். அப்போ பூமியிலே ஒரு மனுஷனுக்கு போராட்டங்கள் உண்டு. இந்த நாட்களிலே போராட்டங்களோடு ஏராளமான போராட்டங்கள் நிறைந்தவர்களை நாங்கள் போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அதற்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டு உண்டு என்று சொல்லப்படுகிறது. அந்த போராட்டத்துக்கு முடிவு என்று உண்டு உண்டு நமக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் காண முடிகிறது. அதனாலே கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். அல்லேலூயா. நம்முடைய போராட்டங்களுக்கு ஒரு முடிவு உண்டு என்று நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும் படியான போக்கையும் உண்டாக்குவார் என்று வசனத்திலே பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களில் எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட தேவன் விடமாட்டேன் என்று சொல்லி அங்கே வசனம் சொல்லுகிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையில் எந்த போராட்டமாக இருந்தால் நம்முடைய திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட கர்த்தர் அனுமதிக்கிற தேவன் அல்ல. அது மட்டுமல்லாமல் அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் அவர் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். இந்த நாளிலே எனக்கேன் இந்த சோதனை, எனக்கேன் இந்த போராட்டம், எனக்கேன் இந்த பிரச்சனை தொடர்ந்து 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 என் வாழ்க்கையை பிடித்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அதற்கு அல்லேலூயா, அதற்கு தப்பித்து கொள்ளத்தக்கதான போக்கை நான் உண்டாக்குவேன், திராணிக்கு தக்கதாக நான் உங்களை சோதிக்கப்பட விடமாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். கூடிய சீக்கிரத்திலே அந்த நாங்கள் முதல் பார்த்த வசனத்திலே பார்க்கிறோம், மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ என்று சொல்லி நாங்கள் பார்த்த அந்த வசனத்தின் படியே இந்த நாட்கள் தான் அந்த குறிக்கப்பட்ட காலமாக இருக்கிறது. உங்கள் சோதனைக்கு ஒரு முடிவு உண்டாகிற காலமாக இருக்கிறது. உங்கள் சோதனையிலே இருந்து நீங்கள் விடுதலை ஆகிற காலமாய் அது இருக்கிறதா இருக்கிறது. இந்த நாளிலே தேவனிடத்திலே ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவரே, என்னுடைய போராட்டத்துக்கு ஒரு முடிவு இன்றைய நாளிலே உண்டாகட்டும், என்னுடைய துன்பத்துக்கு ஒரு முடிவு உண்டாகட்டும், என்னுடைய பாடுகளுக்கு ஒரு முடிவு உண்டாகட்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் இந்த வசனங்களை சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு விடுதலையை தர அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்கள். எல்லாருடைய போராட்டங்களும் எல்லாருடைய சோதனைகளும் எல்லாருடைய பிரச்சனைகளும் இந்த நாளிலே ஆண்டவரே மாறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.